அடையாளம் கண்டுகொள்ளுதல், நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கு. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் வித்தியாசத்தை ஏற்படுத்திய விலைமதிப்பற்ற சத்தியங்களையும் நுண்ணறிவுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே செய்யும். இந்த ஈஸ்டர் வாரத்துக்கான நமது சிறப்பான கருப்பொருள் அடையாளம் கண்டு கொள்ளுதல். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட பரிமாற்றத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இயற்கையான கண்களால் பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் வேத வசனங்களில் இருந்து வரும் விசுவாசத்தால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த போது ஆவிக்குரிய உலகில் கண்ணுக்கு தெரியாத ஒரு பரிவர்த்தனை நடந்தது. நம்மால் நம்முடைய கீழ்ப்படியாமையால் ஏற்பட்ட அனைத்து தீமைகளும் நம்முடைய பிரதிநிதியாகிய பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது சிலுவையில் தொங்கிய போது வந்தது. அவர் நமக்காக சாபமானார். அதற்கு ஈடாக தேவனுடைய களங்கமற்ற பாவமற்ற கீழ்ப்படிதலுள்ள மகனாக இயேசு கிறிஸ்துவுக்கு நித்தியமாக இருக்கிற அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைத்தது. அதுதான் அந்த பரிமாற்றம். இயேசு கிறிஸ்துவின் நன்மையை நாம் பெறுவதற்காகவே தீமை அவர் மேல் வந்தது. இந்த வாரம் எனது முந்தைய பேச்சுக்களில் இந்த பரிமாற்றத்தின் மூன்று குறிப்பிட்ட அம்சங்களை நாம் பார்த்தோம். முதலாவதாக சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்துக்கு. நாம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய போது அவர் சாபமானார். இரண்டாவதாக வியாதியிலிருந்து சுகத்திற்கு இயேசு கிறிஸ்து நமது பலவீனங்களையும் நமது நோய்களையும் நமது வலிகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமானோம். மூன்றாவதாக வறுமையிலிருந்து செழிப்புக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய போது வறுமையின் சாபத்தை அவர் தீர்த்து விட்டார். நேற்று அதை குறித்து பார்த்தோம். வறுமையின் சாபம் பசி, தாகம், நிர்வாணம் மற்றும் அனைத்திலும் குறைவு. இவை மிக சரியாக உண்மையாகவே சிலுவையில் இயேசு கிறிஸ்து இதை நிறைவேற்றினார். அவர் பசியாக இருந்தார், அவர் தாகமாக இருந்தார், அவர் நிர்வாணமாக இருந்தார். அவருக்கு அனைத்து காரியங்களும் குறைவாய் இருந்தது. அது தற்செயலானது அல்ல, அது தெய்வீக வடிவமைப்பின் ஒரு பகுதியாக இருந்தது. வறுமையின் சாபம் முழுமையுமாக இயேசு கிறிஸ்துவின் மேல் வந்தது. அதற்கு ஈடாக விசுவாசத்தின் மூலம் நாம் செழிப்பின் ஆசீர்வாதத்தை பெறலாம். இன்று நாம் இந்த பரிமாற்றத்தின் மற்றொரு அம்சத்தை குறித்து பார்க்க போகிறோம். அதுதான் நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கு. நிராகரிப்பு என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் கொடுத்து தொடங்குகிறேன்.
இதை நாம் அனைவரும் ஏதோ ஒரு சமயத்தில் அனுபவித்திருப்போம். ஆனால் பெரும்பாலும் நாம் அதை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. எனக்கு தெரிந்து நிராகரிப்பு என்பது நமது சமகால கலாச்சாரத்தில் மிகவும் பொதுவான உணர்ச்சி பூர்வமான மற்றும் ஆவிக்குரிய பிரச்சனையாகும். மேலும் பாடுகளுக்கான காரணமாகவும் இருக்கும் என்று சொல்லுவேன். நிராகரிப்பு என்றால் என்ன? அதை பல்வேறு சொற்றொடர்களை பயன்படுத்தி பல்வேறு வழிகளில் வரையறுக்கலாம். அடிப்படையில் நிராகரிப்பு என்பது தேவையற்ற, தகுதியற்ற, உண்மையில் சொந்தமல்லாத, எப்படியோ ஒதுக்கி வைக்கப்பட்டது போன்ற உணர்வாகும். இந்த நிராகரிப்பு என்னும் காயத்தால் பாடுபடுபவரை குறித்து சிந்திக்கிறேன். அவர் எப்போதும் வெளியே இருந்து உள்ளே பார்த்து கொண்டிருப்பவராகவும் உள்ளே இருக்க விரும்புபவராகவும் இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு நபராக, மகிழ்ச்சியின் ஒரு பகுதியாக, ஏற்றுக்கொள்ளுதலின் ஒரு பகுதியாக, அன்பின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறார். ஆனால் எப்போதும் உள்ளே நுழைய இயலாமல் அல்லது தகுதியற்றவராகவே உணர்கிறார். மேலும் நிராகரிப்புடன் தனிமை, துயரம், சுய பரிதாபம், பெரும்பாலும் இன்னும் பயங்கரமான காரியங்களாகிய விரக்தி மற்றும் தற்கொலை போன்ற பல விஷயங்கள் வருகின்றன. ஆனால் அவை அனைத்தும் நிராகரிப்பின் கசப்பான வேரிலிருந்து உருவாகின்றன. இப்போது இந்த நிராகரிப்பு நிலை வேதத்தில் பல்வேறு இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேவனுடன் சரியான தொடர்பில் இல்லாத அனைவருக்கும் ஒரு பொதுவான நிராகரிப்பு இருக்கிறது. இது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் பவுலால் மிக தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அவர் யூதரல்லாத பின்னணியை கொண்ட விசுவாசிகளிடம் பேசுகிறார். அவர் சொல்கிறார், அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை இல்லாதவர்களும் தேவன் அற்றவர்களும் என்று இறுதியான வார்த்தைகள் எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகள்! உண்மையிலேயே கிறிஸ்து இல்லாத ஒவ்வொருவரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் தேவனற்றவர்களுமாக இருக்கிறார்கள். ஒரு அந்நியராக, புதியவராக, அனாதையாக, முழுமையான முன்னேற்பாடு செய்யப்படாத ஒருவராக, உள்ளே இருக்க தகுதியற்ற ஒருவராகவும், ஆனால் வெளியிலிருந்து ஏக்கத்துடனும் நிறைவேறாத எதிர்பார்ப்புகளுடனும் உள்ளே பார்த்து கொண்டிருப்பவராகவும் இருப்பதாகும். பாவத்தின் மூலம் தேவனுடனான சரியான உறவை இழந்தவர்களின் நிலை இதுதான். அவர்கள் மீண்டும் தேவனுடன் ஒப்புரவாக வேண்டும். நமது ஆரம்ப நிலை மற்றும் அடிப்படை நிராகரிப்புக்கு காரணம் நம்முடைய பாவமே. இதனை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆபகுக் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் தீர்க்கதரிசி கர்த்தரிடம் பேசி சொல்கிறார், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. எனவே எங்கெல்லாம் தீமை வருகிறதோ, தவறு நடக்கிறதோ, அங்கெல்லாம் தேவன் தன் கண்களை மறைத்துக் கொள்கிறார்.
அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரது பிரசன்னத்தில் அதை அனுபவிக்க மாட்டார். அவர் அதை நிராகரிக்கிறார். அவருடைய எல்லையற்ற பரிசுத்தமும் நீதியும் எல்லா விதமான பாவத்தையும் தீமையையும் தவறுகளையும் நிராகரிக்க வேண்டியதை அவசியமாக்குகிறது. அதனால்தான் நாம் வெளியே அந்நியர்களாக, நமக்கு சொந்தமானதில் இல்லாமல் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இருந்தோம். ஆனால் தேவனுக்கு நன்றி, இயேசு கிறிஸ்துவின் மரணம் இதையெல்லாம் மாற்றியது. எபேசியருக்கு எழுதிய நிருபத்தின் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பவுல் இந்த மாற்றத்தை பற்றி பேசுகிறார். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அதுதான் நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கான மாற்றமாகும். நாம் தூரமாயிருந்தோம், குடும்பத்திற்கு வெளியே இருந்தோம், நாம் அதற்கு சொந்தமாக இல்லை, நாம் அந்நியராகவும் புதிதானவர்களாகவும் இருந்தோம். நமக்கு எந்த உரிமைகளும் இல்லை. நாம் தேவனிடத்தில் பிள்ளைகளாக அல்ல, பிச்சைக்காரர்களாகத்தான் வந்தோம். ஆனால் இப்போது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம், அவர் சிந்திய இரத்தத்தின் மூலம் முன்னே தூரமாயிருந்த நாம் இப்பொழுது தேவனுக்கு சமீபமானோம். அதுதான் நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கான மாற்றமாகும். நான் பேசிக்கொண்டிருக்கிற நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கான மாற்றத்தை இயேசு கிறிஸ்து சாத்தியமாக்கினார். ஏனென்றால் சிலுவையில் அவர் நம்முடைய நிராகரிப்பை சுமந்தார். உண்மையில் அதுதான் அவருடைய உச்சக்கட்ட வேதனையாகும். அதுதான் அவருடைய இருதயத்தை நொறுக்கி அவரை மரிக்க செய்தது. இது நற்செய்தி புஸ்தகங்களில் சிலுவையில் அறையப்பட்ட குறிப்பில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறில் சிலுவையில் அறையப்பட்ட விவரத்தை நாம் பார்க்கலாம். ஆறாம் மணி நேரம் முதல், அது நண்பகல் நேரம், ஒன்பதாம் மணி அதாவது மாலை மூன்று மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி அது மாலை மூன்று மணி நேரத்தில் இயேசு கிறிஸ்து ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அது அராமிக் மொழியாகும். இது சங்கீதம் இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட மேற்கோளாகும். இதன் அர்த்தம் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். இயேசு கிறிஸ்து அராமிக் மொழியிலே கூப்பிட்டது என் மனதை தொட்டது. மக்கள் மிகுந்த வேதனையில் இருக்கும்போது, குறிப்பாக மரண தருவாயில், அவர்களின் மனம் பெரும்பாலும் குழந்தை பருவத்தில் அவர்கள் முதலில் கற்றுக்கொண்ட மொழிக்கே திரும்பும். இது அனுபவத்தில் நாம் புரிந்து கொள்ளும் உண்மையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நானும் அப்படித்தான் புரிந்து கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து தனது தாய்மொழியை பயன்படுத்தினார். அதுதான் அவர் தனது வீட்டில் கற்றுக்கொண்ட மொழியாகும். அவர் மனிதனிடத்தில் அல்ல, தேவனை நோக்கியே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூப்பிட்டார். நினைவில் கொள்ளுங்கள், பரலோகத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலே ஜெபம் செய்ததில் அல்லது கூப்பிட்டதில் உடனடியாக பதில் கிடைக்காமல் உடனடியாக பதில் கிடைக்காமல் போன அதுவே முதல் முறையாகும்.
பரலோகம் அமைதியாக இருந்தது. தேவன் கண்களை மறைத்து கொண்டார். தேவன் செவி கொடுப்பதை நிறுத்தி கொண்டார். ஏன்? ஏனென்றால் தேவன் பாவத்தை பார்க்க முடியாத அளவுக்கு, தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு பரிசுத்தமானவர். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுடன் அடையாளம் காணப்பட்ட போது அவருடைய சொந்த நீதியின் காரணமாக தேவன் தம்முடைய கண்களை மறைத்து தம்முடைய செவிகளை கேட்பதிலிருந்து நிறுத்த வேண்டியதாக இருந்தது. பரலோகத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அதன் விளைவு நம்முடைய நன்மைக்காகவே இருந்தது. இன்னும் சில வசனங்களுக்கு பின்னால் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் ஐம்பத்தி ஒன்றில் மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அப்பொழுது, அதாவது இயேசு கிறிஸ்து மரித்த தருணம், தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை எதை குறிக்கிறது? அது பரிசுத்த தேவனுக்கும் பாவமுள்ள மனிதனுக்கும் இடையே உள்ள பிரிவை குறிக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணம் மூலம் அவர் நம்முடைய நிராகரிப்பை சுமந்ததால் ஏற்றுக்கொள்ளுதலை நமக்கு கொடுத்தார். அந்த திரைச்சீலை பிரிந்ததே ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான சான்றாகும். மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது என்று தெளிவாக வேதம் சொல்கிறது. இது மனிதனால் அல்ல, தேவனாலே செய்யப்பட்டது. நாம் அவருடைய ஏற்றுக்கொள்ளுதலுக்குள் நுழைய இயேசு கிறிஸ்து நமது நிராகரிப்பை சகித்தார். இயேசு கிறிஸ்து மரணத்தின் மூலம் வந்த ஏற்றுக்கொள்ளுதலை பவுலால் பல்வேறு இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் எட்டாம் வசனங்கள் வரைக்கும் அவர் இவ்வாறாக சொல்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவருமாய் இருப்பதற்கு தேவனுடைய பார்வையில் பரிசுத்தமாகவும் குற்றமற்றவராகவும் இருப்பது எவ்வளவு அருமையானது. நம்முடைய சொந்த முயற்சியால் அதை எப்படி அடைய முடியும்? இயேசு கிறிஸ்துவின் பலியிட்டு மரணத்தின் மூலமாகத்தான். இதை தவிர வேறு எதனாலும் அது சாத்தியமில்லை. அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள், அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் தம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். கவனியுங்கள், நாம் புத்திரராக இருக்க வேண்டும், பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் அந்நியர்களாக அல்லது புதியவர்களாக அல்ல. நாம் குடும்பத்தின் உறுப்பினர்கள். தேவன் நம்முடைய தந்தை, பரலோகம் நம்முடைய இல்லம். நாம் பிரபஞ்சத்தின் சிறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த வசனத்தின் கிங் ஜேம்ஸ் பதிப்பு எனக்கு எப்போதும் பிடிக்கும். அது தேவன் நம்மை பிரியமானவரில் ஏற்றுக்கொள்ள செய்தார் என்று சொல்கிறது. நிராகரிப்பிலிருந்து தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய குடும்ப உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு என்று சரியான மொழிபெயர்ப்பு இருக்கிறது. வசனம் ஏழில் பவுல் தொடர்ந்து சொல்கிறார், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள், அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்திலே பெருக பண்ணினார். கிருபை என்ற வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை கவனியுங்கள். அதை சம்பாதிக்க முடியாது. மீட்பு என்ற வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை கவனியுங்கள். அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு மீட்பு உண்டு. ஆசீர்வாதத்தை அனுபவிக்க சாபத்திலிருந்து மீட்கப்பட்டோம். ஏற்றுக்கொள்ளுதலை அனுபவிக்க நிராகரிப்பிலிருந்து மீட்கப்பட்டோம். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். சிலுவையில் நடந்த இறுதியான பரிமாற்றத்தை பற்றி பார்ப்போம். ஆமேன்.